வாங்க, இன்றைக்கி ரேசன் புழுங்கல் அரிசியில் இட்லி சாஃப்டாக பஞ்சு மாதிரி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப அது இதுன்னுலாம் கிடையாதுங்க, மூணே பொருள் தான். அரிசி, உளுந்து, வெந்தயம் தான். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துருக்கோம். அதே டம்ளரில் 10 டம்ளர் அளவுக்கு ரேசன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். 1க்கு 10ங்கிற அளவுக்குல நீங்கள் எதில் எடுத்திங்கனாலும் 1க்கு 10ங்கிற அளவு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது 3 தாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ அரிசி வந்து நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சி எடுத்து கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் இட்லி வெள்ளையாக இருக்கும், நமக்கு மாவு வெள்ளையாக கிடைக்கும். நல்லா களைஞ்சிக்கலாம். களைஞ்சிட்டு அது 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்துமே ஒரு 2 தடவை களைஞ்சிக்கிட்டு தண்ணி சேர்த்து இதையும் உளுந்து எப்பயுமே அரிசி கூடயே உளுந்தையும் ஒன்றா ஊற வச்சுருவேன். இதுவும் 5 மணி நேரம் ஊறும். நல்லா மாவு நமக்கு பொத பொதன்னு கிடைக்கும். இப்போ அரிசி பாருங்கள், 5 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம், கிரைண்டரில் சேர்த்திக்கலாம். இப்போ கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ அரிசியை வந்து 2 தடவையாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக மஞ்சி வந்துடும் நமக்கு. மாவும் சூடேறாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அரிசி அரைஞ்சி வந்துட்டுருக்கு. சீக்கிரமாக அரைஞ்சிரும் 2 தடவையாக போடும்போது. அவ்வளோதாங்க, மாவு அரைஞ்சிருச்சு பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தும் பார்த்திங்கன்னா நல்லா 5 மணி நேரம் ஊறிடுச்சு. வாங்க, இதையும் கிரைண்டரில் போட்டுக்கலாம். இப்போ கிரைண்டரில் உளுந்தெல்லாம் சேர்த்திக்கலாம். உளுந்து சேர்த்து ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. உளுந்தில் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பதமே போயிடும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். அதுவும் தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஐஸ் கட்டி சேர்த்து அரைச்சோம்னா இன்னுமே மாவு நல்லா நமக்கு பொத பொதன்னு கிடைக்கும் என்ன மாதிரி. இப்போ பாருங்கள், அரைஞ்சிட்ருக்கு. இதில் வந்து 2 ஐஸ் கட்டி சேர்த்திக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா மாவு பொத பொதன்னு வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ ஒரு 2 ஐஸ் கட்டி சேர்த்திக்கலாம். மாவு நல்லா பொத பொதன்னு வரும். நான் அரிசி 2 தடவையாகவும் உளுந்து ஒரு தடவையாகவும் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும் மாவு எப்படி பொத பொதன்னு வந்திருக்குன்னு. நல்லா வெண்ணெய் மாதிரி அரையணும். இது எப்படி பதம் கரெக்டாக இருக்குது பக்குவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியில் வந்து உளுத்த மாவு போட்டிங்கன்னா இந்த மாதிரி மேலே நிற்கணும், மிதக்கணும் பந்து மாதிரி. அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு உளுந்து மாவு நல்லா அடியிலேருந்து நல்லா எடுத்து நல்லா கலந்துக்கலாம். மாவு நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் ரெண்டும் நல்லா ஒன்றா சேரும். மாவு நல்லா கலந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும், மாவு நல்லா கலந்தாச்சு. இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம் இல்லைங்களா, அதனால் உப்பு போடாமையும் உப்பு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டாக பிரித்தாச்சு. இப்போ இது காலையில் நாங்கள் இட்லி ஊற்றுறதுனால இந்த மாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சரியாக இருக்கும். இது நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் சோடா உப்பு எதுவுமே போட தேவையில்லை. ஆனால் இட்லி நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்கும். இந்த பக்குவத்தில் கலந்து வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா தெரியும். இப்படி விட்டிங்கன்னா மாவு கீழே வரணும். கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஓவர் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓவர் நைட் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சிருச்சு மாவு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பபுள்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மாவை போட்டு கலந்துடக்கூடாது. இதே மாதிரி எடுத்து அப்படியே இட்லி தட்டில் ஊற்றணும். அப்போ தான் மாவு நல்லா புஸ்ஸுன்னு இருக்கும் இட்லி. இப்போ இட்லி தட்டில் சேர்த்திக்கலாம்.
எப்பயுமே வந்து இட்லி பானையில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கணும். அப்போ சேர்த்திக்கணும். நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறமா. அவ்வளோதான். இட்லி 2 தட்டில் இட்லி மாவு ஊற்றியாச்சு. இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சு பாருங்கள். இது வெந்துருச்சான்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு கையில் தண்ணி நனைச்சிக்கிட்டு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதான், இட்லி வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் இட்லி நல்லா புஸ்ஸுன்னு எப்படி இருக்குன்னு. துணிலையும் ஒட்டவே ஒட்டாது. இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சிங்கன்னா உளுந்து அரைக்கிறதுல தான் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் துணியில் ஒட்டவே இல்லை. ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இட்லி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும் இட்லி எப்படி குண்டு குண்டாக இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.